ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
ருத்ரா.
என்ன மாதிரி உன்ன மாதிரி ஆதரவு இல்லாதவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்கறவங்கள கடவுள் கைவிட்டுருவாரா என்ன? நீ ரஞ்சினி அம்மாவோட உண்மையான பொண்ணு இல்ல. அவங்க உன் அம்மா இல்லைன்றது எனக்கு தெரியும் அனு. யார் கேட்டாலும் அப்படி சொல்ல சொன்னாங்களா? நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நீ கவலைப்படாத.
என்னம்மா சாப்பிட்டாளா?
நானும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேம்மா, சாப்பிடவே மாட்டேங்கிறா. என்னதான் இருந்தாலும் பெத்த அம்மாவை போலீஸ் புடிச்சிட்டு போச்சுன்னா எந்த புள்ளையாலதான் சாப்பிட முடியும்?
ம்.
எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துருச்சு ரஞ்சனி. அதுக்கு தான் முந்திக்கிட்டு நாம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்னு சொன்னேன். அணுவை காரணம் காட்டி நீங்க வேணான்னு சொல்லிட்டீங்க. இப்ப பிரச்சனையை அப்படியே வேற மாதிரி மாத்திட்டாங்க பாத்தீங்களா?
பாப்பாவுக்காக மட்டும் நான் கம்ப்ளைண்ட் வேண்டான்னு சொல்லல சார். அதுக்கு பின்னால வேற காரணமும் இருக்கு.
அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, அப்படித்தானே? சாரி, நான் உங்களை சங்கடப்படுத்தணும்னு இதை சொல்லல. நீங்க தேவையில்லாம மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு தான் வருத்தமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
ம், எல்லாமே நேரம் தான் சார். ஆனா இதுல இருந்து வெளியே வந்துருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு சார்.
கண்டிப்பா உங்க நம்பிக்கை பலிக்கும் ரஞ்சனி.
பாப்பா எப்படி இருக்கா சார்?
உங்களை நினைச்சு அவ அழுதுகிட்டே தான் இருக்கா. யாராலையும் சமாதானப்படுத்தவே முடியல. மரகதம்மா தான் கூட இருந்து பாத்துக்கிறாங்க.
யோ, அவளை வெளியில கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வாயா. அந்த லத்திய கொடு.
இவளை என்ன லாக்அப்ல வச்சு அடிக்கிறது? இங்கே வச்சு அடிக்கிறேன் இவள.
மேடம். மேடம், மேல மேல தப்பு பண்ணாதீங்க மேடம்.
யோ, நீ எஸ்ஐ, நான் இன்ஸ்பெக்டர். நான் என்ன செய்யணும்னு நீ எனக்கு ஆர்டர் போடாத. ஒழுங்கு மரியாதையா உன் லிமிட்டோட இருந்துக்கோ, இல்ல வேற மாதிரி ஆயிடும். ஏய்,
மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், சொன்னா புரிஞ்சுக்கோங்க மேடம். என்ன நடந்துச்சு, யாரு மேல தப்புன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதையும் மீறி ரஞ்சினி மேல ஆக்ஷன் எடுக்கிறது ரொம்ப அநியாயம் மேடம். உங்க பதவியை வச்சு பர்சனல் பகையை தீர்த்துக்கணும்னு பார்க்காதீங்க
ஆமா, அவளுக்காக நீ ஏன் இவ்ளோ வக்காலத்து வாங்குற? உன் ஏரியா பொண்ணுங்கிற பாசமா இல்ல இந்த பொண்ணு அழகா?
மேடம்.
யோ நிறுத்தியா? இது எனக்கும் அவளுக்குமான பிரச்சனை, அத நாங்களே டீல் பண்ணிக்கிறோம். நீ குறுக்க வராத, பேசாம ஒதுங்கி போ. இவள
மேடம் முடியாது மேடம். ரியாலிட்டியை புரிஞ்சுக்காம நீங்க தப்பான ரூட்ல போயிட்டு இருக்கீங்க மேடம். அதுக்கப்புறம் அது உங்களுக்கு தான் சிக்கலா போய் முடியும். உங்க பையன் தான் ரஞ்சினி பொண்ணை ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கடத்தி இருக்கான். அதை பத்தி அவங்க ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. குணா ஃப்ரெண்ட்ஸ் முதல் நாளே கார்ல போய் நோட்டம் பார்த்தது, மறுநாள் அணுவை கடத்தினது எல்லாமே எங்க ஏரியால இருக்கிற சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. பாப்பாவை கோர்ட் கேஸ்னு அலைக்கழிக்க வேணான்னு தான் இவங்க அதை அப்படியே விட்டுட்டாங்க. இப்ப நீங்க இதை கிளற ஆரம்பிச்சா மொத்த எவிடன்ஸும் கோர்ட்டுக்கு போகும் மேடம். கடைசியில குணாவையும் அவன் ஃப்ரெண்ட்ஸையும் தான் உள்ள தூக்கி வைப்பாங்க. உங்க பையனுக்காக பழி வாங்குறங்கிற பேர்ல நீங்களே அவனை மாட்டி விட போறீங்களா?
என்னையா என் பையனை வச்சு சென்டிமெண்டா கார்னர் பண்றியா? நான் கிரிமினலை பிடிக்கிற இன்ஸ்பெக்டர் கிடையாது, கிரிமினல் இன்ஸ்பெக்டர். எனக்கு ஏத்த மாதிரி எவிடன்ஸை எனக்கு மாத்தவும் தெரியும், உருவாக்கவும் தெரியும். கோர்ட்ல கேஸை எப்படி ட்விஸ்ட் பண்ணி விடணுங்கிறத நான் பாத்துக்கிறேன். என்கிட்ட அதை இதை சொல்லி குழப்பி நீ இவளை காப்பாத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத. என் பையன் மேலேயே கை வச்சுட்டா இவ, அதுக்கு இவ அனுபவிச்சே ஆகணும். இந்த கேஸ் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் மொத்த கோவத்தையும் இங்கேயே நான் காட்ட போறேன். யோ நகரியா?
முடியாது மேடம்.
நகருங்கிறல, போ
மேடம்
போயா. வாடி
மேடம்,
பொண்ணு.
ஐயோ மேடம் ப்ளீஸ் மேடம்.
ஏய்.
இன்ஸ்பெக்டர், I warn you, இதுக்கு மேலே என் கிளைண்ட் மேலே ஒரு அடி பட்டா கூட அதுக்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும்.
சார், யார் சார் உங்க கிளைண்ட்?
மிஸ் ரஞ்சினி. ஹலோ, என்னாச்சு? என் கிளைண்ட் ரஞ்சினியோட பெயில் ஆர்டர்.
இல்ல, சீரியஸா எனக்கு புரியல. இவ ஒரு ஃபுட் ட்ரக் நடத்துற ஒரு சாதாரண லேடி. நீங்க ஒரு ஹை ப்ரொஃபைல் லாயர். நாடே உங்களை கொண்டாடுது சார். பெரிய பெரிய விஐபிங்கெல்லாம் உங்க கேஸை நீங்க எடுக்க மாட்டீங்களான்னு கியூல நிக்கிறாங்க. அவ்வளோ ஈஸியா ஒரு கேஸை நீங்க எடுக்க மாட்டீங்கன்னு நானே கேள்விப்பட்டிருக்கேன். இவ போய் எப்படி சார் உங்க கிளைண்டா இருக்க முடியும்? உங்களுக்கும் இவளுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
மேடம், அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். நான் பெயில் ஆர்டரோட வந்திருக்கேன். செக் பண்ணிட்டு ரஞ்சினியை ரிலீஸ் பண்ணுங்க.
அவளுக்கு எப்படி சார் பெயில் கிடைச்சது? நாலு சின்ன பசங்களை கொலவெறியோட அடிச்சு போட்டிருக்காவ. எல்லாரும் இப்ப செத்து பொழைச்சு வந்திருக்காங்க. சாரி சார், இந்த கொலகாரிய நான் அவ்வளவு சீக்கிரமா வெளியில விட மாட்டேன்.
மேடம், இது கோர்ட் ஆர்டர். அதை கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. இல்லை என்னால் அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு உங்கள் மேலே தான் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஓகேவா? இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? எதுக்கு அடிச்சா, ஏன் அடிச்சாங்கிறதெல்லாம் கோர்ட்டில் வச்சு பேசிக்கலாம். இப்போ உங்ககிட்ட இப்படி பிஹேவ் பண்ணாங்கல்ல, அதுக்கு கூட என்ன காரணம்னு கோர்ட்டில் வச்சு பேசிக்கலாம் if you want. முதல்ல என் கிளைண்ட்டை வெளியே அனுப்புங்க. இல்லைன்னா பின் விளைவுகளை சந்திக்க தயாரா இருங்க.
யோ அவளை வெளியில அனுப்பியா?
மேடம், சரிங்க மேடம்.
சைன் பண்ணிட்டு போ சொல்லு.
ஓகே மேடம், வாங்க வாங்க சார்,
மேடம், பெயில் ஆர்டர்.
வாங்க. இங்க ஒரு சைன் பண்ணுங்க.
Thank you sir.
வாமா, நானே உன்னை ட்ராப் பண்றேன். வா.
ம்.
ம்.
உன் ஃபுட் ட்ரைப் நல்லா இருக்குமா?
ம்.
ஆ சரி, நான் புறப்படுறேம்மா.
ஐயோ, உள்ள ஒரு எட்டு வந்துட்டு போங்க சார்.
இல்லைம்மா, இன்னொரு நாள் வரேன். இப்போ ஒரு முக்கியமான கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, கண்டிப்பா போயாகணும்.
ஆ, என்ன சார் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க?
அது நல்லா இருக்காதுமா. உன்னை இங்கேருந்து தானே போலீஸ் ஜீப்பில் ஏற்றி அழைச்சிட்டு போனாங்க. அப்படியே ஆட்டோட போன்னு சொல்லி விட்டுற முடியுமா? உன் மானத்தை காப்பாற்ற வேண்டியது என் கடமைம்மா. அதுக்காகத்தான் உன்னை கார்ல கூட்டிட்டு வந்து விட்டேன். ஓகே, டேக் கேர்.
ம், சரிங்க சார், வாங்க.
வரேன்.
என்னாச்சுன்னு சந்துருகிட்டையாவது ஃபோன் பண்ணி கேளுங்கப்பா.
மா, ஃபோன் அடிச்சேம்மா, அவர் எடுக்கல.
பாவம், அந்த பொண்ணுக்கு வரிசையா பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. குழந்தைய கடத்திட்டு போனாங்க, இப்பதான் மீட்டு எடுத்துட்டு வந்தா உடனே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகுது. என்னதான் நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குதே.
தெரிஞ்சு நாம என்ன பண்ண போறோம்? இப்படி வித்தியாச வித்தியாசமா பிரச்சனை வந்ததுன்னா ரஞ்சினியால என்ன பண்ண முடியும்?
அதுல இந்த குழந்தைங்கள சேர்ந்து பாதிக்கப்படுது. பாவங்க, இவ அம்மா இல்லாம எப்படி தெரியுமா தவிச்சுக்கிட்டு இருக்கா. ரஞ்சினி
அனு, ஒண்ணும் இல்லடா, அம்மா வந்துட்டல, ஒண்ணும் இல்ல, அழக்கூடாது சரியா?
பாத்து.
ஏம்மா எப்படிம்மா வெளியே வந்த?
பயப்படாத. வக்கீல வச்சுதான்.
வக்கீல வச்சா? நீ போலீஸ் ஸ்டேஷன்ல தானே இருந்த, எப்படி வக்கீல புடிச்ச?
அது நம்மளோட சந்துரு சார் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு.
ஆ, நான் சொல்லல, சந்துரு சார் இருக்கிறதுனால பிரச்சனை கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு.
ஏம்மா, கடத்தல்காரர்கிட்ட இருந்து அனுப்பாப்பாவே தப்பிச்சு வந்தான்னு நீ சொன்ன. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா நீ நாலு பேரை போட்டு அடி அடின்னு அடிச்சேன்னு சொல்றாங்க. எங்களால நம்பவே முடியலம்மா.
உண்மையிலேயே என்ன நடந்துச்சு?
அது அணுவை கடத்திட்டு போன கோவத்துல நான் சும்மா நாலு அடிதான் அடிச்சேன். அத போய் அவங்க பெருசா எடுத்துக்கிட்டாங்க.
ஏமா, நீ ஒருத்தி, அவங்க நாலு பேராமே. நீ அடிச்ச அடியில அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களாம்.
பெத்த குழந்தைய கடத்திட்டு போயிட்டாங்கன்னு எப்படி அடிக்கிறோம் ஏதா அடிக்கிறோம்னு தெரியாம அடி அடின்னு கண்மூடித்தனமா அடிச்சிருச்சு போல இருக்குது.
ஓ, ஏமா, அனுவாவே தப்பிச்சு வந்துட்டான்னு எதுக்கு எங்க கிட்ட சொன்ன?
இல்லம்மா, இப்படி அடிதடி ஆயிடுச்சுன்னு சொன்னா நீங்களாம் பயந்துருவீங்களோன்னு தான் நான் அப்படி சொன்னேன்.
கடத்தல்காரங்கிட்ட இருந்து போன் வந்த உடனே நீ எங்க கிட்ட சொல்லாம தனியா போனது ரொம்ப தப்புமா. நீ தனியா போனதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும் வந்தது.
அப்படி நான் தனியா போகலனா அணுவை கொன்னுடுவோன்னு மிரட்டினாங்க சார். அதனாலதான் நான் அப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து போனேன்.
ஏம்மா, எப்படியோ சந்துருன்னு ஒருத்தர் நம்ம அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால நீ தப்பிச்சு வந்த. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாரு. குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுக்க கூடாதுமா. கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து நடந்துக்க. நான் கிளம்புறேன்.
ம், சரிங்கம்மா.
பரவாடா கண்ணு.
அதான் அம்மா வந்துருச்சுல, பயப்படாத. சரி நான் வரேம்மா.
சரிங்க சார்.
வரேன்.
ஏண்டா இந்த மாதிரி என்ன சிக்கல்ல மாட்டி விட்டுருக்க? இப்பெல்லாம் எல்லா ஏரியாலயும் ஏறக்குறைய எல்லார் வீட்லயுமே சிசிடிவி கேமரா இருக்கு. அத பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம முட்டாள்தனமா இந்த மாதிரி வேலையை பண்ணி வச்சிருக்க. சரிடா, ஒரு கிரிமினல் வேலையில நீ ஈடுபடுறனா அது எவிடன்ஸே இல்லாம நீ பண்ணிருக்கணும். இல்லாட்டி பண்ணிருக்கவே கூடாது. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு என்கிட்டயாவது நீ சொல்லிருக்கணும். நான் ஏதாவது செஞ்சு அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்திருப்பேன்ல. எனக்கு புள்ளையா பிறந்துட்டு ஒண்ணுத்துக்குமே லாய்க்கு இல்லாம இருக்கியேடா நீ.
இல்லம்மா, ஏதோ ஒரு எமோஷனல்ல பண்ணிட்டேன்.
எமோஷனல்ல எடுக்கிற எந்த முடிவுமே இப்படிதான் போய் முடியும். அவ ஒரு சாதாரண ஆளுன்னு நினைச்சேன். ஆனா அவளுக்காக ஒரு ஃபேமஸ் வக்கீல் கூப்பிடாம கொள்ளாம வந்து நிக்கிறாரு. அது ஒண்ணுதான் எப்படின்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
மேடம், அவரு அவளோட சொந்தக்காரரா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் விஷயம் தெரிஞ்சு வந்துட்டாரோ என்னமோ.
இல்ல இல்ல, அது மட்டும் இல்ல, அவ தனி ஒருத்தியா என் பையனையும் அவனோட ஃப்ரெண்ட்ஸையும் அடிச்சு போட்டிருக்கா. ஒரு பெரிய லாயர் அவளுக்காக திடீர்னு வந்து நிக்கிறாரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவ பின்னாடி ஏதோ ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஆ ஏட்டு, உடனே அவ போட்டோவை கலெக்ட் பண்ணி எல்லா ஸ்டேஷனுக்கும் அனுப்பி அவ யாரு என்னன்னு டீட்டெயிலா கொஞ்சம் விசாரிக்க சொல்லுங்க.
சொல்லுங்க மேடம். சரிங்க மேடம்.
இந்த கேஸ்ல என் சைடு வீக்கா இருக்கிறதுனால அவ இப்ப தப்பிச்சிட்டா. அவ பெயில்லையே வர முடியாத அளவுக்கு பக்கா எவிடன்ஸோட ஏதாவது ஒரு கேஸ போட்டு அவளை லாக்அப்குள்ள தள்ளி அவ கதையை நான் முடிக்கிறேன்.
Hello sir.
ஆ ஆ வாங்க கதிர்.
சார், என்ன இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க?
இல்ல சும்மாதான்.
ஏதோ சிந்தனையில் உட்காந்துருக்கீங்க போலயே.
ஆ அந்த ரஞ்சனியை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன் கதிர்.
ஓ சார், அவங்க தான் இப்போ பெயிலில் வந்திருக்காங்கல்ல? இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வர்றப்ப இருக்கிற எவிடன்ஸை வச்சு ஈஸியாக அவங்கள வெளியே கொண்டு வந்துடலாமே.
நான் கேஸை பத்தி யோசிக்கல. ரஞ்சனியை யார் பெயில் எடுத்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? Advocate Ganesan.
Sir, master of கோர்ட்டுன்னு சொல்லுவாங்களே, அவரா?
ம்
சார், அவர் ரேஞ்சே வேறையாச்சே சார். இந்தியாவில் இருக்கிற டாப் டென் லாயர்ஸில் அவரும் ஒருத்தர்னு சொல்லுவாங்க. ஃபீஸும் ரொம்ப காஸ்ட்லி. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், விஐபிஸால மட்டும்தான் அதை பே பண்ண முடியும். பட் ரஞ்சனிக்காக அவர் எப்படி வந்தார்?
எனக்கும் அந்த குழப்பம்தான் கதிர். ரஞ்சனியை சுத்தி இருக்கிற எல்லாமே மிஸ்ட்ரியா இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் கன்ஃபார்ம், இப்ப நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ரஞ்சனி உண்மை இல்ல. அவங்க பின்னாடி வேற முகம் இருக்கு. அந்த அடையாளத்தை மறைச்சுக்கிட்டு ஒரு சராசரி பொண்ணு மாதிரி நடமாடிட்டு இருக்காங்க.
எதை வச்சு நீங்கள் அப்படி சொல்றீங்க?
கணேசன் மாதிரி ஒரு அட்வொகேட் தேடி வந்து உதவி பண்ணிட்டு போறாருன்னா அவங்க எப்படி சாதாரண ஆளா இருக்க முடியும் கதிர்? ஆக்சுவலா ரஞ்சனி மேல இன்ஸ்பெக்டர் மேடம் வச்ச கம்ப்ளைண்ட் பொய் இல்ல. அணுவை கடத்தின அந்த நாலு பேரையும் ரஞ்சனி நிஜமாவே பிரிச்சு எடுத்திருக்காங்க. அதுவும் ஒன் உமன் ஆர்மியா. ஒரு நார்மல் லேடியால இதை செய்ய முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. எனக்கு சீக்கிரட்டா யாரோ குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னல, அதுவும் ரஞ்சனி தான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் என் கண்ணில் பட்டுச்சு கதிர். என் டவுட்டுக்கு அதுவும் ஒரு காரணம். இங்க கேஷுவலா இருக்கிற அவங்க அடிக்கடி பர்தா போட்டுட்டு வெளியில சுத்துறாங்க. அது ஏன்னு எனக்கு புரியவே இல்லை.
சார், அவங்க பரதால போனதை நீங்களும் பார்த்தீங்களா?
ஓ, அந்த விஷயம் உங்களுக்கும் தெரியுமா?
அவங்கள பற்றின வேற சில உண்மைகளும் எனக்கு தெரியும் சார்.
என்ன சொல்றீங்க? இதெல்லாம் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல கதிர்?
சார், உங்ககிட்ட சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இதை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு அவங்க என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. அவங்கள பற்றி நீங்கள் இப்போ சொன்னதுனால தான் நான் இதை ஷேர் பண்ணேன்.
ரஞ்சனி வாழ்க்கையில ஏன் இவ்வளவு குழப்பம்? அவங்க ஏன் இவ்வளவு பொய் சொல்லணும்? புது லைஃபை தேடிதான் இங்க வந்தாங்கன்னா அவங்களோட உண்மையான அடையாளத்தை சொல்லிருக்கலாமே.
அவங்க அதை மறைச்சிருக்காங்கன்னா ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு. அது என்னன்னு தான் தெரியல.
சார், நான் இதை பற்றிலாம் நிறைய கேட்டு பார்த்துட்டேன் சார். இப்போ எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் பெருசாக ப்ரெஷர் பண்ணல.
ம், இது இப்படி விட முடியாது. We need to do something.
அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே சார். அவங்க ரொம்ப நல்லவங்க. பாவம், ஏதோ ஒரு காரணத்துக்காக நடிச்சிட்டு இருக்காங்க.
அவங்க நல்லவங்கன்னு எனக்கும் தெரியும் கதிர். இல்லைன்னா வாலண்டரியா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா? பதிலுக்கு நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த குழப்பமெல்லாம் கிளியர் ஆகணும்.
அப்பா அதை அவங்க கிட்ட தான் பேசணும். அன்னைக்கு நான் மட்டும் கேட்டப்போ சொல்லலை. இன்னைக்கு வேணா நம்ம ரெண்டு பேரும் போய் பேசி பார்க்கலாம்.
ஆ, you are right. வாங்க போலாம்.
ம்.
என்னமோ அவசரமா பேசணும்னு சொல்லிட்டு இப்படி அமைதியா உட்காந்துட்டு இருக்கீங்க.
நீங்க யாரு?
நான் ரஞ்சினி.
இங்க ரஞ்சனி. உண்மையில நீங்க யாரு? உங்களை சுத்தி நடக்கிறதெல்லாம் மர்மமா இருக்கு. நீங்களும் மர்மமாவே இருக்கீங்க.
உங்களோட சொந்த ஊர் மாயவரம் இல்லை. நீங்க சொல்ற மாதிரி அங்க எந்த தீ விபத்தும் நடக்கல.
கடத்தல்காரங்களை தைரியமா போய் சந்திச்சிருக்கீங்க. தனி ஒருத்தியா இருந்து அடிச்சு போட்டிருக்கீங்க. அதுவும் சாதாரண அடி இல்ல, ஒரு ட்ரெயின்டு ப்ரொஃபஷனலோட அடி. வெளிக்காயமே தெரியாம அடிக்கிற அடி.
சந்துரு சார் வக்கீலை வச்சு வெளியே எடுத்தாருன்னு சொன்னீங்க. ஆனா உங்களை வெளியே எடுத்தவர் ஹைகோர்ட்டோட லீடிங் லாயர். அவர் இந்த மாதிரி சாதாரணமான கேஸுக்கெல்லாம் ஆஜராகவே மாட்டார். பட் உங்களுக்காக வந்திருக்கார்.
உங்க பொண்ணுன்னு சொல்ற அனு உங்க பொண்ணே இல்ல. அனாத ஆசிரமத்தில் இருந்த செல்வி. அவ எப்படி உங்ககிட்ட வந்தா? அவளுக்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் தான் என்ன?
எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இங்க புது வாழ்க்கை ஆரம்பிக்க வந்த மாதிரி தெரியல. பழைய வாழ்க்கையோட தொடர்புகளை தேடி வந்த மாதிரி தான் தெரியுது.
உங்களை கார்னர் பண்றதோ இல்ல காட்டி கொடுக்கறதோ எங்க நோக்கம் இல்ல. ஏதோ ஒரு காரணமா தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. நிச்சயமா அது தப்பான விஷயம் இல்லைங்கிறது மட்டும் தெரியும். ஏதோ ஒரு உண்மையை தேடியோ இல்ல நியாயத்தை தேடியோ தான் நீங்க வந்திருக்கீங்க.